Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட ஏப்ரல் 15 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிட்டுவும் சிந்துவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ இது உனக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ அதில் வந்து அவள் சொல்கிறா, நான் உனக்கு பார்த்துருக்கேன், நீ எவ்வளோ டாக்டரை லவ் பண்ணிட்டு அதுதான் ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற சொல்ல, இன்னொரு சைடு வந்து ஸ்னேகாவோட அப்பா வந்து அவளை ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாரு. நீ வந்து ஆல்ரெடி அவன் ஒர்க் பண்ணுற டைம்லாம் ஒரு 12 ஹவர்ஸ் கிட்ட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க போகிறான், இன்னும் ஒரு 12 ஹவர்ஸ் தான் வந்து அவன் வீட்டில் இருக்க போகிறான். அங்கே வீட்டுக்கு போனாலும் வந்து நீ ஃபோன் பண்ணி பேசு, மெசேஜில் பேசு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்க. ஸோ இதெல்லாமே தப்பாக இருக்குதேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது, இதனால வந்து ஒரு பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ இதை வச்சு வந்து அவ எதாவது பண்ண போகிறான். ஆனால் வந்து இன்னொரு சைடு வந்து சிட்டுவையோ இல்லை அந்த சுல்லானியோ வச்சு அவங்க அம்மா மகா வந்து காயின் நவுத்தலாம். இவங்க ரெண்டு பேரும் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சவங்களா இருக்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு சிவாவும் சந்தேகப்படுறான் சிட்டு மேலே அப்படின்னு இருக்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க போகிறாங்க, அவங்க வாயிலேருந்து உண்மை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது இதுக்கப்புறம் எபிசோட்ஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். கதையே இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஆனால் இதுக்கு இடையிலேயே வந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்குதுப்பா. என்னப்பா இதுக்கு இடையில நித்தொரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னபூர்ணிக்கு தலையில் அடிபட்டுருச்சு, 3 மாசம் தான் உசுரோட இருக்க போறாங்கன்னு இருக்க. அவங்கள காப்பாத்துறதே வந்து சிவாவா தான் இருக்க போறான். நீ ஏன் இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லல, 3 மாசம் இவ்வளவு காம்ப்ளிகேட்டடா கொண்டு வந்து விட்டி அப்படிங்கிற மாதிரி சிவா சண்டை போட போறான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவ வந்து எப்படி என்ன எங்க அத்தையை வந்து நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு யோசிச்சா அப்படின்னா இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்க. அதுவுமே பிரச்சனையா வரப்போகுது இவளுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கா வேற என்ன நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.